ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது என்னுடனே இணைந்து நிற்கிறாய். நீ அறியாமலேயே உன் கைகளை நான் பற்றி கொண்டு இருக்கின்றேன். உன் கண்களுக்கு தெரியாமலேயே உன் அருகில் நான் நின்று கொண்டு இருக்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன் முன்னால் செல்வேன். எப்பொழுது நீ சிவனே என்று என்னை மனதார நினைத்தாலும் அடுத்த நொடியே உன் கண்களுக்கு முன்னால் என் உருவத்தை காண்பிப்பேன். யார் என்ன சொன்னாலும் கவலை கொள்ளாதே. யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்பொழுதும் என் பிள்ளையாக இருப்பாய். எந்த செயலையும் தயங்காமல் செய். உள்ளே இருந்து உன்னை இயக்குவது நானல்லவா? நீ மற்றவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்ததையும் நான் நிறைவேற்றி தந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையின் தேவையை நான் பூர்த்தி செய்யாமல் இருப்பேனா? உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான். பிறகு ஏன் கலக்கம்? என்னை நம்பு, உனக்கு வெற்றி நிச்சயம். உன்னிடம் நான் எப்பொழுதும் கேட்பது ஏன் என் அன்பு கட்டளை என்று கூட சொல்லலாம். தயவு செய்து காத்திருக்க மட்டும் கற்றுக்கொள். நீ இப்பொழுது காத்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் இன்னும் எத்தனை நாட்கள் அப்பா என்று பரிதவித்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் இங்கே ஒரு நேரமுண்டு. ஏனெனில் நேரங்கள் மட்டுமே நேர்மையானவை. யாருக்காகவும் முந்தவும் பிந்தவும் நிற்கவும் செய்யாது. அது பரமன் கையில் பத்திரமாயுள்ளது. உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்திருக்கதான் வேண்டும். அழுது கொண்டே காத்திருக்காமல் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டே காத்திருந்தால் சுலபமாக இருக்கும் அல்லவா? உனக்கான கால நேரம் நிச்சயம் வரும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். யார் என்ன சொன்னாலும் உன் வாழ்வை நீ உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. வாழ்வு நன்றாக இருக்கும் என்று நீ நினைக்கும் வரை அது நன்றாக தான் இருக்கும். எனவேதான் மீண்டும் மீண்டும் கூறுகின்றேன், உன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தேகமில்லாத நம்பிக்கை இருக்க வேண்டும். நீ நம்பினால் அது நிச்சயம் நடக்கும். இப்பொழுதும் கூறுகிறேன், உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன்.
யார் உன்னோடு இல்லை என்றாலும் நான் இருப்பேன். தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைக்கதான் போகிறேன். இன்று மட்டுமல்ல, என்றென்றும் உன்னோடு இருப்பேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.